தூத்துக்குடியில் கனமழை பெய்யத் தொடங்கிவிட்டது. தூத்துக்குடி நகரு மற்றும் கிராமப்புறத்திலே இருக்கும் மக்கள் அனைவரும் முன்னெச்சரிக்கையோடு இருக்க உங்கள் அனைவரையும் தமிழ்நாடு மக்கள் நலம் இயக்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இன்று இரவு தூத்துக்குடியில் கனமழை இருப்பதாக வானிலை மையம் முன்னெச்சரிக்கையாக தெரிவித்திருக்கிறது. எனவே அனைவரும் நள்ளிரவில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். என் ஏரி குளங்களில் தண்ணீர் வரும் பகுதியிலே உள்ள மக்கள் அங்கிருந்து பாதுகாப்பான இடத்தில் இருக்க உங்களை மீண்டும் மீண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எந்த அளவிற்கு நாம் பாதுகாப்போடு இருக்கிறோமோ அந்த அளவிற்கு மிகவும் நல்லது என்பதை மீண்டும் உங்களிடம் நினைவுபடுத்துகிறேன்.
என் பேரை சொன்ன வண்டி தனியாக இருக்கு. கண்ணாடி கண்ணாடி
பாதுகாப்பாக இருக்க மீண்டும் அன்போடு வேண்டுகிறேன்.
செல்வண்டி. தனியாக